வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா சேம் ஆறுநூற்றி மூணுங்கிற டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம siva gugan சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாம் போடுற வீடியோவை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சேம் ஆறுநூற்றி மூணுங்கிற tractor model of the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் இருக்கக்கூடிய தெளிவான டிராக்டருங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஒரே ரெண்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், ஃபோன் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேம் அறுநூற்றி மூணுங்கிற டிராக்டர் அறுபது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜின்ங்க. Power steering, dual clutch, gripper gear option இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான பெட்டு பம்பர் இருக்கக்கூடிய வண்டிங்க. நம்ம சேம் அறுநூற்றி மூணுங்கிற டிராக்டரோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி பிடிஓ பவரில் இயங்கக்கூடிய இன்ஜின்ங்க. ஹை ஸ்பீட் பிடிஓ பவரில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியில் நீங்கள் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டேட்டர், பதினொன்றாம் கலப்பை, அஞ்சாம் கலப்பை, ஏழாம் கலப்பை, டெய்லர், பேலர் எல்லாமே கொண்டு சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே டிராக்டரை நேரில் போய் பார்க்காமலே வண்டியோட முழு விவரங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. ஒரு பெரிய முழு வாழை மரத்தையும் வெட்டி சாய்க்கக்கூடிய ஸ்பெஷல் கிரிப்பர் கியர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குங்க. வண்டியோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே தெளிவாக தெரிகிற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். குறைந்த செலவில் அதிகப்படியான விவசாய பணிகளை முடிக்க விரும்பும் நண்பர்களுக்கு இது ஒரு சிறந்த தேர்வான வண்டியாக இருக்குங்க. சேம் அறுநூற்றி மூணுங்கிற டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டுக்கு அருகில் தாங்க இந்த வண்டி இருக்குது. வண்டியை நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வண்டியோட engine number, chassis number, R C book எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டியும் ட்ரையல் பார்த்துட்டு விலையும் பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிரந்தரம் கிடையாதுங்க. நேரில் சென்று பேசினா விலையும் அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.